அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஒரு கலர்ஃபுல்லான ஒரு background பண்ணுறதுக்கு அது என்னென்ன விஷயம் பண்ண போகிறோன்னு பாருங்கள். இதில் நம்ம வந்து ஃபுல்லாகவே வாட்டர் பேஸ் மட்டும் தான், ஃபுல்லாகவே வாட்டர் பேஸ் மட்டும் தான். இந்த background நம்ம எதுக்காக பண்ணுறோன்னா, நம்ம நிறைய இதில் வந்து டிசைன்ஸ் நிறையவே பண்ணலாம். இதில் வந்து நம்ம இதை வச்சு நம்ம த்ரீ டி மாடல் பண்ணலாம், லெட்டர்ஸ் எழுதலாம். இல்லை நிறைய நமக்கு நான் இந்த கலர்ஃபுல்லான background பண்ணும்போது என்னென்னா, நம்ம வந்து எல்லாமே நம்ம த்ரீ டி மாடல் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப சூப்பராக இருக்குது இது பார்க்குறதுக்கு. இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும், மற அதுக்காக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து full and full water base மட்டும் தான். இது வாட்டர் பேஸு நம்ம இது எப்படின்னா, நம்ம வந்து ஃபுல்லாகவே கலர் வைஸாக ஒன்று ஒரு background பண்ணுறோம். இப்போ வயலட்னா வயலட்டு, ப்ளூவு, க்ரீனு, எல்லோ, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு கலர் வச்சு நம்ம பண்ணுறோம். இது கலர்ஃபுல்லாக இருக்கும் background. அதே மாதிரி இது background பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபுல்லாகவே ரொம்பவும் தின் ரொம்பவும் தின் பண்ணக்கூடாது, ரொம்பவும் திக்காக வைக்கக்கூடாது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அது வந்து நார்மலாக வச்சு பண்ணணும். ஏன்னா ரொம்ப தின் பண்ணாலும் background பண்ண முடியாது, ரொம்ப திக்காக வச்சாலும் background பண்ண முடியாது. நார்மலாக வச்சு பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது எதை அதில் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, wall டிசைனு, art ஒர்க்கு, நம்ம எல்லாமே இது அதில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதேமாதிரி நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறது என்னென்னா, நம்ம வந்து background பண்ணும்போது நீங்கள் வந்து டபுள் கோட் போடணுமா சிங்கிள் கோடு போடணுமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் background போடும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு ரஃப்பாக ஒரு கோடு பண்ணிங்க, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இன்னொரு கோடு டபுள் கோடு போட்டிங்கன்னா அது கவர் ஆகும். ஏன்னா ஒரே கோடு நீங்கள் பண்ணும்போது அது சின்னப்புலாக இருக்கும், அது வந்து உங்களால் கவர் ஆக முடியாது. அதனால் வந்து நீங்கள் ரெண்டு கோடு போட்டுங்க. ரெண்டு கோடு போட்டுட்டு ட்ரையாக விட்டு போடுங்க, ஈரத்தோட ஈரமாக பண்ணக்கூடாது. எப்பயுமே நீங்கள் வாட்டர் பேஸில் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஒரு கோடு பண்ணணும், அது ஃபுல்லாகவே ட்ரை ஆகணும். ட்ரை ஆகி முடிச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து செகண்ட் கோடு போடணும். செகண்ட் கோடு போட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஃபினிஷிங்காக இருக்கும். இதில் வந்து நம்ம த்ரீ டி மாடலில் வேறு எந்த டிசைன்ஸ் பண்ணாலும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரே கோட்லேயே போட்டு கவர் பண்ணும்போது என்ன ஆகுன்னா அது நல்லா இருக்காது. அதுக்காக வந்து எப்பவுமே வந்து டபுள் லேயர் பண்ணுங்கள். டபுள் லேயர் பண்ணி முடிச்சுட்டு அதுவும் ட்ரை ஆகணும். ட்ரை ஆக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த மாடல் பண்ணாலும் அது சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அது ஒவ்வொரு கலர் அப்படி கலைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதேமாதிரி மேக்ஸிமம் நிறைய கமெண்ட்டில் கேட்குறது என்னென்னா, background பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, background பண்ணும்போது நல்லா வடிஞ்சிருச்சு, அதனால தான் தின் பண்ணி போடக்கூடாது. நீங்கள் தின் பண்ணாமல் நார்மலாக வச்சு போனீங்கன்னா அது வடியவே வடியாது. அதனால் எப்பயுமே வந்து திக்காக வச்சு போடுங்க. திக்காக வச்சு போடக்கூடாது, ரொம்ப தின்னபுலாகவும் போடக்கூடாது. நார்மலாக வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு background பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான். அதே மாதிரி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா என்னென்னா கோயில் பெயிண்டிங் போடுறோம், கோவில் painting, structure painting, house painting, structure எல்லா ஒர்க்கும் போடுறோம். அதனால் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பெயிண்டிங் art டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். இது கலர்ஃபுல்லான background. அடுத்து டிசைன் பண்ணுறதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.